அன்பு நேயர்களே வணக்கம். Margazhi மாதம் பிறந்துவிட்டது. பகவான் கண்ணன் மாதங்களில் நான் Margazhi மாதமாக இருக்கின்றேன் என்று பகவான் கீதையிலே சொல்லுகின்றான். ஒருவனுக்கு வழிகாட்டுகின்ற மாதம், மார்க்கத்தை காட்டுகின்ற மாதம், மாசானாம் Margazhi சீரசோகம் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகின்றது. மாதங்களில் நான் Margazhi மாதமாக இருக்கின்றேன். இந்த Margazhi மாதத்துக்கு ரொம்ப அற்புதமான விசேஷம் உண்டு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இது தனுசு மாதம் என்று சொல்லுவார்கள். தனுசு என்ன வில்லுன்னுட்டு அர்த்தம். இந்த குளிரில் அப்படியே உடம்பை வந்து வில்லு மாதிரி, அதாவது தலைப்பகுதியையும் நம்முடைய கால் பகுதியையும் வில்லு மாதிரி வளைச்சி தூங்க செய்கின்ற மாதம். அந்த குளிர் அந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட மாதத்திலே இயற்கை தருகின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்ன என்று சொன்னால், நம்முடைய காற்று மண்டலம் ரொம்ப தூய்மையாக இருக்கும். அந்த காற்று மண்டலத்திலே இந்த ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காற்று மண்டலத்திலே தூய்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருப்பதால் அதிகாலையிலே எழுந்து நீராடி திருப்பாவை திருவெம்பாவை இந்த ரெண்டு பிரபந்தங்களையும் அவரவர்கள் அந்தந்த கோயிலிலே சேவிக்க வேண்டிய முறையிலே சேவித்து திருப்பள்ளி எழுச்சி பாடி இறைவனுடைய பேரருளை பெறுவதற்காகவென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம்தான் இந்த மாதம். இதுக்கு ரெண்டு பிரபந்தங்கள் இருக்குது. சைவத்தில் பார்த்திங்கன்னா மாணிக்க வாசகர் அவர் திருவெம்பாவை என்னட்டு ஒரு இருபது பாட்டையும் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னுட்டு ஒரு பத்து பாட்டையும் இந்த மாதத்துக்கென்றே அருளி செய்திருக்கிறார். அந்த பாட்டிலே சிவபெருமானுடைய பெருமைகள், சிவபெருமானை விரும்பி அடைய நினைக்கக்கூடிய இந்த அடியார்களுடைய மன இயல்பு இவற்றையெல்லாம் ரொம்ப அற்புதமாக கூறுகின்றார் மணிவாசக பெருமான். அந்த மணிவாசக பெருமான் இந்த மாதத்துக்கென்றே இயற்றிய பிரபந்தம்தான் திருவெம்பாவை என்று சொல்லுகின்ற ஒரு பிரபந்தம், திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லுகின்ற ஒரு பிரபந்தம். அதே போலவே வைணவத்திலே திருப்பாவை என்பது ஆண்டாள் அருளி செய்த பிரபந்தம். அந்த பிரபந்தம் வந்து வேதம் அனைத்துக்கும் வித்து. அந்த ஒரு பிரபந்தத்தை மட்டும் சொல்லி தந்தாலும் படித்தாலும் போகிறோம், சகல வேதங்களின் சாரமாக அந்த பிரபந்தம் விளங்குகிறது என்பதை நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லி சென்றிருக்கின்றார்கள். கண்ணன் புல்லாங்குழல் ஊதுவான், இந்த உலகமெல்லாம் மயங்கும். ஆனால் அப்பேற்பட்ட கண்ணன் ஏதாவது ஒரு இடத்திலே மயங்கினான் என்று சொன்னால் அவனும் ஒரு இசைக்கு மயங்கினான். அந்த இசை யார் பாடியது என்று சொன்னால் ஆண்டாள் நாச்சியார் பாடியது. அதனாலே கண்ணன் யாருக்கு மயங்கினான்? இந்த திருப்பாவைக்கு மயங்கினான். திருப்பாவை பார்த்தவுடனே திருப்பு ஆவை அப்படின்னுட்டு இந்த மாடெல்லாம் ஓட்டிக்கிட்டு எந்த இடத்துல அந்த ஒலி வருகிறது என்று பார்த்து அந்த இடத்துல கோபியர்கள் பாடுகின்ற இந்த திருப்பாவை அந்த பத அந்த பாசுரத்தை கேட்பதற்கே, அந்த சங்கத்தமிழை கேட்பதற்கென்றே இறைவன் வந்தான். அப்போ உலகத்தையெல்லாம் மயங்கச் செய்கின்ற இசையை ஓதிய இறைவனையே மயங்கச் செய்கின்ற இசை நூல் அல்லது இசை எது என்று சொன்னால் அதுதான் திருப்பாவை. அதே போலவே மணிவாசக பெருமானுடைய இசைக்கு சிவபெருமான் மயங்கினார் என்று அவர்கள் சொல்லுவார்கள். இப்போ ரெண்டு தரப்புலையும் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட விசேஷமான மாதம், இதற்கென்றே பிரபந்தங்கள் எழுதி வீதி வலம் வந்து, இது ரொம்ப நாகரிகமான சென்னையிலே கூட பார்த்தீங்கன்னா இந்த பஜன்ஸ் எல்லாம் நடக்கும். காலையிலே இந்த மாதத்திலே எழுந்து வீதி வலம் வந்து இறைவனை வழிபட்டால் மீதி இருக்கிற பதினோரு மாதம் கவலை இல்லாமல் இருக்கலாம். அந்த வழிபாட்டுக்கே உரிய மாதம் Margazhi மாதத்தை மல மாதம் என்று சொல்லுவார்கள். அதாவது அந்த Margazhi மாதத்திலே எந்த விதமான சுபகாரியங்களையும் நடத்த மாட்டார்கள். அது பீடை மாதம் அப்படின்னுட்டெல்லாம் ரொம்ப கிராமத்தில் சொல்லுவாங்க. அது தப்பாக சொல்கிறது. இது பீடை மாதம் கிடையாது, கம்பீரமான மாதம், பீடுடைய மாதம். காரணம், இது இறை வழிபாட்டுக்கென்றே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். அந்த மாதத்திலே காலையிலே எழுந்து நம்முடைய காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு இறைவனை பக்கத்திலே இருக்கிற கோயிலுக்கு சென்று அங்கே இறைவனை நம்ம ஒரு நாள் விடாமல் வழிபட்டு வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய சகல பாபங்களும் தீர்ந்து சகல ஐஸ்வர்ய சித்திகள் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் திருப்பாவை திருவெம்பாவை இரண்டுமே நமக்கு உணர்த்துகின்றன. ஆண்டாள் சின்ன வயதிலேயே இறைவனை விரும்பி இந்த பாசுரங்களை எல்லாம் இயற்றினார் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். அதனால தான் பிஞ்சில் பழுத்தாள் என ஆண்டாளை சொல்கிறது. எதில் நல்ல விஷயத்தில் பிஞ்சில் பழுக்கணும், கெட்ட விஷயத்தில் பழுக்கக்கூடாது. கெட்ட விஷயத்தில் பழுக்காமல் இருக்கணும்னா நல்ல விஷயத்தில் பழுக்கணும். அப்போது அந்த ஞானபூர்த்தி என்பது இளமையிலேயே ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம பாட புத்தகங்களோடு சேர்ந்து, ரொம்ப கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷம், அதுவும் சின்ன குழந்தைகள் ரொம்ப ஈஸியாக பாடம் பண்ணிடும். நீங்கள் ஒரு திருப்பாவை சொன்னோம்னா ஏதாவது ஒரு சின்ன பரிசு, இப்போ ரொம்ப பேர் நடத்துகிறாங்க, ஆனால் கலந்துக்கிறதுக்கு தான் ஆள் கிடையாது. அப்படி சொல்லி இந்த குழந்தைகளை பழக்கப்படுத்திட்டோம்னா எதிர்கால வாழ்க்கையை குறித்து நம்ம, அதாவது ஒழுக்க வாழ்க்கையை கொடுத்து, பொருள் வாழ்க்கையை நீங்கள் சம்பாரித்து தந்துடலாம், ஆனால் ஒழுக்க வாழ்க்கைக்கு எங்கே போகிறது? அதுக்காக தான் அந்த காலத்தில் காஞ்சி பெரியவர் எல்லா இடங்களிலுமே திருப்பாவை திருவெம்பாவை ஒலிக்க வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்தார். அவர் வைணவ கோயில்களிலே திருப்பாவையும் சைவ கோயில்களிலே மணிவாசக பெருமான் அருளையே திருவெம்பாவையும் ஒலிக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருந்தது.
அந்த நோக்கம்தான் நமக்கு இருக்கணும். எங்கே பார்த்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிடுது. கிராமத்தில எல்லாம் பஜனைகளெல்லாம் பாடிக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அதுக்கெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா கிராமத்தில் இருக்கிற பல பேர் நகரத்துக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். அதில் வைதீக குடும்பத்திலே இருந்தவர்கள், பூஜை செய்பவர்கள், பாகவதர்களாக இருந்தவர்கள், இவர்களும் வயதாகி போய் அவர்களுடைய பிள்ளைகளெல்லாம் நகரத்துக்கு பெயர்ந்தவுடனே இவர்களும் அங்கே பெயர்ந்து விட்டார்கள். அதனால் பல கிராமங்களிலே இந்த திருப்பாவை திருவெம்பாவை இல்லாமல் இருந்தது. பூர்வீக சொத்தெல்லாம் அந்த இடத்துல இருக்குது. அவர்களெல்லாம் திரும்பி வந்து இந்த திருப்பாவை திருவெம்பாவை ஒரு அந்த முப்பது நாளாவது அந்த ஊரில் இருந்து நடத்தினோம்னா இந்த நாட்டுக்கு சுபிட்சம். இதில் எவ்வளவோ நுட்பமான கருத்து இருக்குது. அந்த கருத்தோடு இந்த திருப்பாவை திருவெம்பாவையை நாம் இந்த Margazhi மாதத்திலே விடிகாலையிலே எழுந்திருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, இதை நம்ம பாராயணம் பண்ணோம்னா கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லையில்லாத பலன்கள். இது வேஸ்ட்டு கிடையாது. அந்த Margazhi முப்பது நாளும் இந்த திருப்பாவை திருவெம்பாவையை அவரவர்கள் சம்பிரதாயப்படி எல்லாம் அதை ஓதி கோயில்களிலே, கோயில்கள் போக முடியாட்டி வீட்டில் காலையில் எழுந்து விளக்கு வச்சு இந்த பாடல்களை பாராயணம் பண்ணினோம் என்று சொன்னால் இந்த மார்கழியினுடைய அற்புதமான பலன்களெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும். எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஏந்திரிச்சு குளித்து பூஜை ரூமில் போய் இந்த பாடல்களை ஓது ஓதவித்து குழந்தைகளுக்கும் சொல்லித்தந்து நம்ம செய்தோம் என்றால் இந்த முயற்சியானது அவர்களுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய பலனை அளிக்கும்.